ಎಲ್ಲ ಮತ್ತೆ ಅಡುಗೋ ಮನೆ ಊರ್ ಕೋಲಾರ ಅಪ್ಪ ಅಪ್ಪ ಅದ அக்கும்தானே நம்ம பണ്ടി பக்க கட்டி திரைய 28 வருவாங்க நம்ம அறிவ நம்ம தகளம் பணமே நம்ம எலிபோதுகடா தகளம் நான் அறிவ நம்ம தப்பிடுங்க முன்னேடுங்க கட்டிஞ்சட்டிங்களா கவுடு பாத்து ஒரு கவுடு பாத்து ஊர்ல ஏணில அஞ்சல் ரவின்வில ஏக்டான வேடி நிச்சறதே ஏய் காதிராஜு மீரா

சின்ன பிள்ளைல போல்ட என்னயா சின்ன பிள்ளைல மூணுரா திருகாயிரா திருவிழாக்கா திருகாயிர கொஞ்சம் முதுக்குற மணி முந்த மனி மனே முற ரெண்டு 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 ரெண்டு